சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. அந்த கார்த்தி பிஹெச்எல்லேருந்து ஒரு கேள்வி.
ஓம் அகத்தீசாய நமக. இந்த பிறப்போட நோக்கமே இறைநிலை அடைகிறது தான். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் ஏழை பணக்காரன், உற்றார் உறவினரோட சண்டை சச்சரவுகள், மண், பொன், பொருள், பெண் எல்லார் மீதும் ஆசை, இதெல்லாம் வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கு இந்த வாழ்க்கையில். அப்படி இருக்கும்போது படைக்கப்பட்டதோட நோக்கம் இப்படி இருக்கும்போது இப்போ நடக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, பெரிய வேறுபாடு இருக்குது.
இத்தகைய வினாவிற்கும் இவ்வினாவிற்கும் இவர் எழுப்பிய வினாவிற்கும் தொடர்பு உள்ளது. இரு வினாவிற்கும் தொடர்பு உள்ளது. படைக்கப்பட்டது இதற்காக எனில் படைக்கப்பட்ட அத்தகைய காரணம் எதற்காக என்று எழுப்புகின்ற வினா. மனிதனாக படைக்கப்பெற்ற இம்மானிட பிறவியை பயன்படுத்தி இதிலிருந்து வெளிவருவதற்குரிய முயற்சிகளை மானிட பிறப்புதனை வேறறுத்து பிறவா வீட்டு பேற்று நிலையை அடைவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்க என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு உரைக்கின்ற பொழுது எதற்காக இறைவனால் படைக்கப்பட்டோம் என்ற வினாவிற்குள் செல்ல வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். படைக்கப்பட்ட மானிட பிறவி அரியதான மானிட பிறவி, இனியும் இதுகாரும் எத்துணை ஜென்மங்கள் கழித்து இப்பிறவியை எடுப்போம் என்கின்ற சூட்சமம் எவருக்கும் தெரியாது. ஆகவே இவ்வாறெல்லாம் யோசிக்கக்கூடிய, இவ்வாறெல்லாம் உணர்ந்து கொண்டு வினா எழுப்புகின்ற நீர் உயர்நிலை நோக்கி பயணப்பட வேண்டும், பயணப்படுகின்றீர் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மற்ற மானிடர்கள் பற்றிய கவலை கொள்ளாது, கவலைகள் கொள்ளாது, அவன் இவ்வாறு வருகின்றான், இவன் இவ்வாறு செய்கின்றான் என்ற கவலை கொள்ளாது, உம்மை அவனவன் தன் சுய பரிசோதனைக்குள் கொண்டு செலுத்தி நல்நிலையில் நேர்நிலையில் பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் சிவமாக மாறி அடுத்து மானிட பிறப்பை நீர் அமர்ந்து சிரஞ்சீவியாக படைப்பாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் தனித்தனியாக யாம் உரைத்தவாறு ஆசானாக மாற்றம் கொண்டு மாற்றம் பெற்று உள்ளுக்குள்ளிருந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்துணையும் செவிமடுக்க எத்தகைய வார்த்தையும் கேளாது ஆற்றலாய் பயணிக்கின்ற பொழுது உன் பணி நற்பணியாய் நல்ஓட்டமாய் நல்பயணமாய் இடுகின்ற பொழுது நீர் சிரஞ்சிய சிரஞ்சீவியாக இப்பூவுலகில் வாழ்வாய் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். மற்ற மாற்றார்கள் பற்றிய கவலை கொள்ள வேண்டாம் என்று உரைத்தது அகத்தியன் என்றாலும் மற்றவர்கள் திருந்த வேண்டும் என்றுதானே அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றீர் என்று உரைப்பீர்கள். அவரவர்கள் சுயநிலை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். யாம் உன் போன்ற நற்சீடர்கள் நல் சிந்தனையாளர்களின் மூலமாகவே யுகமாற்ற நிகழ்வு நடைபெற வேண்டும் எனில் யாம் உரைத்த அகத்திய உரையிலிருந்து சிவமகா வாலைச்சித்த உரையிலிருந்து எழுகின்ற உண்மை ஆன்மீக இறை தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்ற அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அவரவர்களுடைய கர்ம நிலை வினையது. அவர் உரைத்தவாறு கர்மா முதலில் வந்ததா, மனிதன் முதலில் தோன்றினானா என்று அதனை தெரிந்து அம்மனிதனை சென்று யாம் திருத்த முடியுமா? அக்கர்மாவினை யாம் யாம் போய் அழிக்க முடியுமா? அவனவன் கர்மாவினை அவனவன் அழித்து கொள்கின்ற அழித்து கொள்கின்ற இறையை கொள்கின்ற ஆற்றலை பெறுக என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.